அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி. இந்த மாதம் முழுதும் நன்றாக போகிறதுக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதுவும் இல்லாமல் தமிழ் வருடப்பிறப்பும் இந்த மாதத்தில் வருது. மலையாள வருடப்பிறப்பும் தெலுங்கு வருடப்பிறப்பும் எல்லாமே இந்த மாதத்தில் வருது. இன்றைக்கி இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, இன்றைக்கி தேதி 1/4/2024, பங்குனி மாதம் 19ஆம் தேதி, சோபக்கிருது வருடம், திங்கட்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா சப்தமி திதி இரவு 9:10 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஷ்டமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இரவு 11:12 வரைக்கும் பூராடம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மூல நட்சத்திரம் 11:12 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பூராட நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி சித்தயோகம் இரவு 11:12 வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மரண யோகமாக இருக்குது. இன்றைக்கி கரி நாள். புதிய முயற்சிகளை இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. ராகு காலம் பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை காலையில் 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை பார்த்திங்கன்னா மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6:05க்கும் சூரியன் மறைவு மாலை 6:20க்கும் இருக்குது. இன்றைக்கி மூல நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, சாந்தி முகூர்த்தம் செய்கிறதுக்கு, பெயர் சூட்டுறதுக்கு, திருமணம் செய்யலாம், சீமந்தம் செய்யலாம், பூணூல் கல்யாணம் பண்ணுறதுக்கு, நகை வாங்கி அணியறதுக்கு, விதை விதைக்க, கடன் தீர்க்கிறதுக்கு இன்றைக்கி ஏற்ற நாளாக இருக்கும். இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா சப்தமி திதி. சப்தமி திதியில் என்னெல்லாம் பண்ணலான்னா, வீடு கட்டுறதுக்கு, சாமி கும்பிடுறது, திருமணம், சாமி சிலை வந்து கோயிலில் நிறுவறதுக்கு, இடமாற்றம் பண்ணுறதுக்கு, உழவு பண்ணுறதுக்கு, நகை அணியறதுக்கு, சண்டைக்கு போகிறதுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு பலனை தரக்கூடிய நாளாக தான் இருக்குது சப்தமி திதி. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா ரிஷப ராசிக்கு இருக்குது. ஏன்னா தனுசு ராசிக்கு இன்றைக்கி வந்து சந்திரன் இருக்கிறதுனால ரிஷப ராசிக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குது. இன்றைக்கி கிரக நிலைகள் எடுத்துக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசியில் புதனும் குருவும், கன்னி ராசியில் கேதுவும், தனுசு ராசியில் சந்திரனும், கும்ப ராசியில் சனியும் செவ்வாயும் இணைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி மீன ராசியில் சூரியன், ராகு, சுக்கிரன் இருக்கிறாங்க. சுக்கிரன் இருக்கிறது நல்லாவே இருக்குது கிரக நிலைகள். இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு அன்பு, ரிஷப ராசிக்கு வரவு, மிதுன ராசிக்கு பிரீத்தி, கடக ராசிக்கு சுகம், சிம்ம ராசிக்கு ஜெயம், கன்னி ராசிக்கு வழிபாடு, துலாம் ராசிக்கு நன்மை, விருச்சிக ராசிக்கு விரோதம், தனுசு ராசிக்கு வரவு, மகர ராசிக்கு ஆசை, கும்ப ராசிக்கு ஆரோக்கியம், மீன ராசிக்கு நற்செய்தி.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் குடும்பத்தில் ஒற்றுமை குறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. திருமண பேச்சுவார்த்தைகளில் இழுபறி இருக்கிற மாதிரி இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் இருந்தாலும் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். வியாபார ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயர்றதுக்கு உகந்த நாளாக இருக்குது. தெய்வீக காரியங்களில் இன்றைக்கி ஈடுபாடு அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து ரொம்ப வந்து உற்சாகமான நாளாக இல்லை. ரெண்டு பலன்களும் குறைஞ்சி தான் கலந்து தான் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லதும் கெட்டதும் குழப்பங்களும் காணப்படுது. அதனால் பிரார்த்தனையை இல்லைன்னா கோயிலுக்கு போகிறது நல்ல பலன் நிவாரணம் கிடைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை வந்து அதிகமாக இருக்கும். தொழிலையும் சரி இன்றைக்கி வந்து திட்டமிட்டு பணியாற்றுறது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி வந்து வேலை செய்கிறதுக்காக நேரத்தை ஒதுக்கி இன்றைக்கி வேலை செய்கிறது அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு சில சின்னதாக விட்டு கொடுத்து போகிறதும் நடக்கிற விஷயங்களை லேசாக எடுத்துகிட்டு போகிறதுமா இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பண வரவு குறைவாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து பணத்தை சமாளிக்கிறதுக்கோ நிர்வகிக்கிறதுக்கோ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சேமிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் காய்ச்சல் இல்லைன்னா தலைவலி இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வெளியில் சாப்பிட்றதையோ குளிர்பானங்களை சாப்பிட்றதையோ இன்றைக்கி தவிர்த்திங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்கும் ஆரோக்கியத்தில். ஆக மொத்தம் இன்றைக்கி வந்து இரு பலன்களும் கலந்த ஒரு நாளாக தான் இன்றைக்கி மேஷ ராசிக்கு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் மன உளைச்சல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செய்கிற செயல்களில் தாமதம் இருக்கும். பணம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல இன்றைக்கி கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் இன்றைக்கி தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்திங்கன்னா இன்றைக்கி நாள் பொறுமையாக போகும். இன்றைக்கி வந்து உங்களோட தேவைகளை அறிஞ்சிக்கிறதுக்கு உபயோகமான ஒரு நாளாக இன்றைக்கி கொண்டு போங்க. உங்களோட முயற்சிகளில் வெற்றி பெறதுக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி சரியான திட்டமிட்டு செய்கிற காரியங்களுக்கு இன்றைக்கி நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் விரைவாக செஞ்சு முடிக்க வேண்டியதாக இருக்குது. திட்டமிட்டு செயல்பட வேண்டியதாக இருக்குது. உங்களோட ஆற்றலும் உறுதியும் இன்றைக்கி அதிகமாக இருக்குது, தேவைப்பட வேண்டியிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களோட வேலை தொழிலை கவனிக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தரமான நேரங்களை அனுபவிக்க முடிஞ்ச அளவுக்கு புரிதலை ஏற்படுத்திக்கிறதுக்கு பாருங்கள். மனசில் அமைதி இல்லாத காரணத்தினால விட்டு கொடுத்து போகிறதும் உங்களை சுற்றி நடக்கிற காரியங்களை லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இன்றைக்கி வரவு பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் நல்லா இருக்குது, செலவும் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிங்க. சேமிக்கிறதுக்கு பயன்படுத்தலைன்னா செலவாகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெருசாக பாதிப்பு எதுவும் கிடையாது. கொஞ்சம் உங்களோட பதட்டத்தையும் மனசில் அமைதியை ஒருநிலைப்படுத்துறதுக்கும் மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கும் யோகா இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல பலன் தரும். பதட்டத்தை மட்டும்தான் இன்றைக்கி உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. மற்றபடி கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நாளாக தான் இருக்குது. வீட்டில் மங்கள நிகழ்வுகள் நடைபெறத்துக்கும் பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையறதுக்கும் நாள் நல்லாவே இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக போட்ட புதிய திட்டங்கள் இன்றைக்கி வெற்றியை தரும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை விஷயமா தொழில் விஷயமா வெளியூர் பயணம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பழைய கடன்கள் இன்றைக்கி வசூலாகிறதுக்கும் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றி கொள்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை உங்களுக்கு சாதகமாக அமைச்சிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட எண்ணங்களையும் உங்களோட எதிர்கால திட்டத்தையும் மேம்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நாளை வந்து பயனுள்ளதாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறனையும் திறமையும் இன்றைக்கி வெளிப்படுத்துகிற நாளாக தான் இருக்கும். உங்களோட செயல்திறனும் திறமையும் மேலதிகாரிகள் கிட்ட பாராட்டு பெறக்கூடிய விஷயங்களாக தான் இருக்குது. சந்தோஷமாக இன்றைக்கி உங்களோட வேலையை பார்க்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பாக நடந்துக்கிற நாளாக தான் இருக்குது. நல்ல புரிதலை ஏற்படுத்திக்குவீங்க. முடிஞ்ச அளவுக்கு விசேஷங்களோ இல்லை வெளியில் போயிட்டு வர்றதுனால இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல இணக்கமும் அதே மாதிரி நல்ல புரிதலும் நல்ல அந்யோன்யமும் இருக்குது. சந்தோஷமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. வளமான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிக ஆற்றல் இருக்குது. சில விஷயங்களை தவிர்த்துட்டு செலவுகளை கட்டுக்குள்ளே வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதுல செலவு செய்யுங்க. அனாவசிய பொருட்களை செலவு பண்ணாதீங்க. சேமிக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இன்றைக்கி நாளை வந்து உங்களோட திறமையும் திறனையும் வளர்த்துக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு கவலையும் இல்லை. நாளை வந்து சுதந்திரமாக இன்றைக்கி கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலவக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். இருந்தாலும் தொழிலில் கொஞ்சம் மந்த நிலை இருந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் இன்றைக்கி நீங்கி சாதகமான பலன்கள் கிடைக்கும். நெருங்கியவர்களோட உதவியால் பொருளாதார பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். ஆரோக்கிய பாதிப்புகள் இருந்ததெல்லாம் கொஞ்சம் நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பசங்களால் பெருமை சேரக்கூடிய ஒரு நாளாகவும் சுபகாரியங்கள் கைகூடும் ஒரு நாளாகவும் இருக்குது. இன்றைக்கி உங்களோட நாள் ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தைரியமும் வச்சு பல நன்மைகள் விளையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு பயணம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பயணத்தை மேற்கொள்றதில் தவிர்க்காதீங்க, நல்ல பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல அதிகமான பலன்கள், நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட ஆற்றலை இன்றைக்கி நீங்கள் உணர்கிற நாளாக இருக்கும். அதன் மூலிமா உங்களோட தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் வளரக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட அணுகுமுறையில் ரெண்டு பேருமே நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட இன்னைக்கு வந்து உங்களோட இனிமையான போக்கு, உங்களோட இனிமையான பேச்சு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல உறவையும் நல்ல அன்பையும் மேம்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கையில் இருக்கிற பணமே இன்றைக்கி போதுமானதாக இருக்கும். உங்களோட கடின உழைப்புக்கு அதே மாதிரி உங்களோட விடாமுயற்சிக்கு ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிற திறமை இன்றைக்கி நல்லாவே இருக்கும். பணத்தை சேமிக்கிறது இன்றைக்கி அவசியமாகவே இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி காலையிலேருந்தே உறுதியாகவும் புத்துணர்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இன்றைக்கி இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து பண வரவு உங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். வேலை விஷயமா பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் தேவையில்லாத அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் வேலை செய்கிற இடத்துல இன்றைக்கி விட்டு கொடுத்து போனீங்கன்னா சில பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். பெரிய மனிதர்களோட ஆலோசனைகள் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றத்துக்கு உண்டான ஒரு நாளாக இன்றைக்கி அமையும். இன்றைக்கி அனுசரித்து போகிறது மட்டும்தான் உங்களோட பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு வழியாக இருக்கும். உங்களோட தவறுகளை திருத்திக் கொள்வது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். உங்களோட செயல்களில் கட்டுப்பாடு வேணும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற செயல்களில் இழப்பு எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு சரியாக திட்டமிட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உறுதியோடவும் பொறுமையோடையும் உங்களோட வேலைகளை செய்கிற மாதிரி இருக்குது. கவனக்குறைவு காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்திட்டு இன்றைக்கி எந்த பிரச்சனையிலையும் குழப்பம் இல்லாமல் வேலை செஞ்சிங்கன்னா நாள் வந்து நல்லபடியாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன விஷயத்தையும் நீங்கள் பெருசாக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து லேசாக எடுத்துக்கிட்டு இல்லைனா முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போகிறது, விட்டு கொடுத்து போகிறது ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவை மேம்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள், விவாதங்கள் தோன்றும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் செலவுகள் அதிகரிச்சுட்டே போகிற மாதிரி இருக்குது. அதனால் திட்டமிட்டு நீங்கள் அதைப்படி பணத்தை செலவு செஞ்சுறது நல்லது. இல்லைன்னா விரயங்கள் ஆகிறதுக்கும் சேமிக்காமல் முடியாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் எரிச்சல் மற்றும் தேவையில்லாத கவலை காரணமாக தூக்கம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. அது ஆரோக்கியத்தை பாதிக்கும். முடிஞ்ச அளவுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள், மற்றபடி கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து வெளி பயணங்கள் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எதிர்பாராத சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் சிக்கனமாக செலவு பண்ணிங்கன்னா பண பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அனுபவம் உள்ளவங்களோட ஆலோசனைப்படி தொழிலில் புதிய மாற்றங்கள் செய்கிறது மூலியமாக முன்னேற்றத்தை அடைய முடியும். அதிகமான லாபத்தை எதிர்காலத்துக்குண்டான லாபத்தை ஈட்டுறதுக்கு வழிவகுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் அனுகூலம் கம்மியாக தான் இருக்குது. நீங்களே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்தமாகவும் உற்சாகம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் இந்த நாளை கையாளுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நாள் நல்லபடியாக நீங்களே வந்து சாதகமான பலன்களை எதிர்நோக்கி போகிறது, நேர்மறையான எண்ணங்களோட நாளை கொண்டு போகிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை விஷயமா பயணம் போகிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு நேரத்தையும் முயற்சியும் செலவாக்குற மாதிரி இருக்கும், வெறுப்படைகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மனசை ஒருநிலைப்படுத்தி செய்யுங்க. வெற்றிகரமான நாளாக இன்றைக்கி கொண்டு போக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குற்றம் காண்ற நாளாக தான் இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவையில்லாத சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு புரிதலை உண்டாக்குறதுக்கு உட்கார்ந்து பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறது நல்லது. இல்லைன்னா வீட்டுக்குள்ளே மனசில் சஞ்சலங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது, செலவு அதிகமாக இருக்குது. சாதுரியமாக கையாளுறது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கலைனாலும் செலவை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கால்வலி இல்லைன்னா அசதி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்சால் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வெளியில் மனசார ஒரு வாக் போயிட்டு வாங்க. அதை வந்து ஆரோக்கியத்துக்கும் மனசுக்கும் நல்ல ஒரு தெம்பை தரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரம் இன்றைக்கி சிறப்பாக நடைபெறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். புதிய கருவிகள் வாங்கிறதுக்கு முயற்சிகள் இன்றைக்கி வெற்றியை தேடித்தரும். எதிர்பாராத வகையில் வெளியூர் பயணம் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உத்தியோகத்தில் புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல பலனை தரக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி அனுகூலமான நாளாக தான் இருக்குது. விருந்தினரோட வருகை வந்து உற்சாகம் அளிக்கும்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சில காரியங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த அதிர்ஷ்டத்தை வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அர்ப்பணிப்பு நல்லாவே இருக்கும். வேலையில் நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட செயல்களில் வெற்றி பெற வேண்டிய அப்படிங்கிற லட்சியம் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தேடி தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மையான அணுகுமுறையை காட்டுவீங்க. நல்லுறவு மேம்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இன்றைக்கி அதிகமாக இருக்கும். விட்டு கொடுத்து போகிறது இன்றைக்கி நாளை வந்து இன்னமும் இனிமையாக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவலை இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட கடந்த மாத உழைப்புக்கான கடினமான உழைப்புக்கான நீங்கள் வந்து ஊக்கத்தொகை இல்லைன்னா ஈஸியாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பணத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. செலவுகளை விட சேமிக்கிறது இன்றைக்கி முக்கியமாக இருக்கட்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கிற காரணமால் சிறந்த ஆரோக்கியத்திட்ட இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆக மொத்தம் இன்றைக்கி வந்து உங்களுக்கு துலாம் ராசிக்கு ஒரு சிறப்பான ஒரு நாளாக தான் எல்லா விஷயத்துலையும் அமைந்திருக்கு. நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து வியாபார விஷயமாக எடுக்கிற முயற்சிகளில் சின்னதாக இடையூறுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. வரவை விட செலவுகள் இன்றைக்கி அதிகமாகும். இன்றைக்கி வந்து உங்களோட தேவைகளை குறைச்சி கொள்வது நல்லது. கூட பிறந்தவங்க மூலிமா உங்களோட பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். வேலை செய்கிற இடத்துல சக ஊழியர்கள்கிட்ட உங்களுக்கு ஒற்றுமையாக இன்றைக்கி பல காரியங்கள் நடக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் பதட்டமான ஒரு நாளாக தான் இருக்கும். ஒரு இன்செக்யூர்ட் ஃபீல் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்கிற விஷயத்த, நீங்கள் எதிர்கொள்கிற சவால்களை நம்பிக்கையோடு சமாளிக்கிறதா முடியும். அதே மாதிரி பிரார்த்தனை இல்லைன்னா தியானம் செஞ்சிங்கன்னா உங்களோட நம்பிக்கையை வளர்த்துக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல இன்றைக்கி பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை கொஞ்சம் இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் உணர்ச்சிபூர்வமான எண்ணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை வந்து துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போகிறது நல்லது. இல்லைன்னா விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அப்படியும் முடியலைன்னா அமைதியாக பேசாமல் தனியாக நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கையாளும் போது குறிப்பாக கவனமாக கையாளுறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வெயில் காரணத்தினால தோல் எரிச்சல் மாதிரி சூடு சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அதிகமான நீர் பருகி வெயிலில் டீஹைட்ரேஷன் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு அமோகமான ஒரு நாளாக இருக்கும். அது பணமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. சொத்து சம்மந்தமான வழக்கு விஷயங்களில் நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் இன்றைக்கி எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளோட பாராட்ட பெருக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பொறுமையும் சகஜமான அணுகுமுறையும் அவசியமாக இருக்குது. ஆன்மீகத்தில் ஈடுபடுறதுனால இன்றைக்கி நாளை வந்து சமநிலையில் நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அதிகமான ஆசையும் சந்தோஷமும் பட வேண்டாம். நாளை சமநிலையில் கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இன்றைக்கி அதிகமாக தான் இருக்குது. கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது சொன்ன நேரத்துக்கு உங்களோட வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் வேலையை சரியான செஞ்சு முடிக்கிறதுனால பாராட்டும் நல்ல பேரும் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட கொஞ்சம் வேலையில் இருக்கிற டென்ஷனை வீட்டில் காட்டுற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் மகிழ்ச்சி குறையாமல் பார்த்துக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ரிலாக்ஸ்டாக வெளியில் போகிறது நல்லது. அப்படி இல்லைன்னா ஒரு ஈவினிங் வாக் போனீங்கன்னா ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுனீங்கன்னா உங்களோட புரிதல் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பணம் விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குது, வரவு நல்லா இருக்குது. ஆனால் உங்கள்கிட்ட வந்து பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால செலவுகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகளை கண்காணித்து உங்களோட சேமிப்பை அதிகமாக்கிறதுக்கு வழிவகுக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறனால காலில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, ரிலாக்ஸாக இருக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உறவினர்களோட வருகை பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சலப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்களோட வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போகிறது நல்லது. அது வீடாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், எந்த இடத்துல இருந்தாலும் இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். தொழில் விஷயமாக வெளியூர் பயணங்களில் இன்றைக்கி லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா யதார்த்தமான ஒரு அணுகுமுறை தேவைப்படுது. அது அப்போ தான் வந்து உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களோட தன்னம்பிக்கையும் உங்களோட செயல்களை ஆற்ற அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உங்களோட சுய முயற்சியும் சுய கடின உழைப்பையும் நம்பி இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நம்பிக்கையோடு இன்றைக்கி வந்து அமைதியாகவும் பொறுமையாகவும் செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலையும் ஏற்படுத்திக்காமல் நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல துணையோட நல்லுறவு இருக்கிற மாதிரி இல்லை. முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி பூர்வமாக பேசாமல் உணர்வு பூர்வமாக அன்பாக பேசி இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளோ விவாதங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதல் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் பண செலவுகளை பராமரிக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதே மாதிரி என்ன தான் பணம் கிடைச்சாலும் அதற்குண்டான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து கவனமாக செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வெயில் சம்பந்தமான தோல் எரிச்சல் மாதிரி என்ன பாதிப்பு இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிடும் போது கொஞ்சம் கவனமாக சாப்பிட்றது நல்லது. அடுத்த ராசியான கும்பராசி. இன்றைக்கி வந்து வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களோட வேலையில் ஆர்வத்தோடு ஈடுபடுற மாதிரி இருப்பீங்க. வியாபார விஷயமாக எதிர்பார்த்த வங்கி கடன் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை உருவாகும். வெளிவட்டார நட்பு இன்றைக்கி சாதகமாக இருக்கும். உறவினர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் உரிய நேரத்தில் அவங்க மூலிமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் சாதகமான நாளாக தான் இருக்குது. இந்த நாளை உங்களுக்கு நல்ல பயனுள்ள வகையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையிறதுக்கு அதே மாதிரி எதிர்காலத்துக்கு திட்டமிட்டு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது அவசியமாக இருக்குது. அப்போ தான் வர நாட்களில் உங்களோட பிரச்சனைகள் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை ஈஸியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி புதுசாக புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை வந்து பயன்படுத்திக்கிறது இன்றைக்கி கண்டிப்பாக அவசியமாக இருக்கும். எந்த ஒரு மெத்தனமும் யோசனையும் வேணாம். வர வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல உறவு பிணைப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. உறவில் நல்லிணக்கம் நல்லாவே இருக்குது. ரெண்டு பேரும் சந்தோஷமான தருணங்களை இன்றைக்கி கொண்டு போகிறதுக்கு அமைப்பு நல்லா இருக்குது. இருவரும் சந்தோஷமாக நல்லா கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லா இருக்குது, செலவும் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. முதலீடு சம்பந்தமான விஷயங்களில் இன்றைக்கி முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதிர்காலத்துக்கான சேமிப்பு திட்டத்தில் நீங்கள் சேமிக்கிறது இன்றைக்கி நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கை மற்றும் உறுதி காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்த முடியும், பராமரிக்க முடியும். அதனால் எந்த ஒரு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். தேவைகள் எல்லாமே இன்றைக்கி பூர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பசங்க வந்து படிப்பில் ஆர்வத்தோடு ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட கடின உழைப்பால் உங்களோட வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை அடையக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே ஈஸியாக நிறைவேறும். நண்பர்களால் ஒரு சில அனுகூலங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களோட வேலைகளை செய்யும் போது நீங்களே உங்களோட நீங்கள் செய்கிற செயல்களில் கொஞ்சம் குறைபாடை பார்க்குற மாதிரி இருக்குது. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த நாளை நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் செய்கிற வேலைகளில் நீங்களே தவறு கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் எந்த ஒரு வேலையையும் கவனமாக திட்டமிட்டு அதே மாதிரி ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செய்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. அப்போ தான் தவறுகள் நேராமல் தடுக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அன்பான உணர்வை பரிமாறிக்கொள்வது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நட்பான அணுகுமுறை இன்றைக்கி தேவை. அப்போ தான் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல நல்லிணக்கமும் புரிதலும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. இருந்தாலும் உங்களோட சேமிப்பு குறையிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதாவது சொல்லப்போனால் செலவுகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பை உயர்வதற்கு முயற்சி செய்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில தேவையில்லாத காரணங்களுக்காக உங்களுக்கு பதட்டம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் முதுகு வலியோ இல்லைன்னா தோல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறதோ இல்லைன்னா தியானம் பண்ணுறதோ அந்த மாதிரி விஷயங்கள் நல்ல பலன் தரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வர வீடியோஸ்லாம் பாருங்கள். அதே மாதிரி குரு பெயர்ச்சி பலன்கள், அது இல்லாமல் தமிழ் வருடப்பிறப்பு பலன்களும் அடுத்தடுத்து வர இருக்குது. நன்றி, வணக்கம்.